அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆருத்ரா. என் அப்பா பெயர் சண்முகவேல். என் அம்மா பெயர் மீனாட்சி. இன்று பார்க்க போகிறது லக்ஷ்மி பாடல்கள்.
ம். காடு வெட்டி போட்டு
காடி வெட்டி போட்டு
கடிய நிலம் திருத்தி
கடிய நிலம் திருத்தி
வீடு கட்டி கொண்டிருக்கும்
வீடு கட்டி கொண்டிருக்கும் வேன் வணிகர் வீட்டிற்கு
வேல்வணிகர் வீட்டிற்கு அன்றைக்கு வந்த எங்கள் அம்மா லக்குமியே
அன்றைக்கு வந்த அன் என் அம்மா லக்ஷ்மியே
என்றைக்கும் நீங்காதிரு.
என்றைக்கும் நீங்காதிரு.
கலைமகளை காண
கலைமகளை காண
மலைமகள் இங்கு வந்தால்
மலைமகள் இங்கு வந்தால்
இருவரையும் காண
இருவரையும் காண
லக்குமியும் இங்கு வந்தால்
லக்குமியும் இங்கே வந்தால்
இன்றைக்கு வ- இங்கு வந்த
இன்றைக்கு இங்கே வந்த
இம்மூன்று தேவிகளும்
இன்று மூன்று தேவிகளும்
என்றைக்கும் நீங்காது
என்றைக்கும் நீங்காது
இருப்பார்கள் இவ்விடத்தில்.
இருப்பாடு இவ்விடத்தில்.
எட்டு வகையாய்
எட்டு வகையாய் இலங்கும் திருமகளே
இலங்கும் திருமகளே கொட்டும் மலைபோல்
கொட்டும் மலை போல் கொடுப்பவளே
கொடுப்பவளே இட்டமலர் அத்தனையும்
இட்டு மாலை அத்தனையும் பொன்னாகி அன்பு மனை ஓங்க பக்தர்களை
பொன்னாகி அன்பு மனையோங்க பக்தர்களை ஏறிட்டுப்பார்.
ஏறிட்டுப்பார். நன்றி, வணக்கம்.